Salem திமுக மாநாட்டில் ஒருவேளை உணவுக்காக காவலர்கள் கையேந்தும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். மாநாட்டிற்காக பல்வேறு மாவட்டங்களில் இருந்து காவல்துறையினர் அழைத்து வரப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் மாநாட்டு நுழைவாயில் முன்பு பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர்களுக்கு இரவு உணவு கிடைக்க நீண்ட நேரம் ஆனதால் பசியால் துடித்தனர். இதனையடுத்து வாகனங்கள் மூலம் கொண்டு வரப்பட்ட உணவுப் பொட்டலத்தை வாங்க காவலர்கள் திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. விடியா மாடல் ஆட்சியில் ஒருவேளை உணவுக்காக காவலர்கள் கையேந்தும் நிலைக்கு தள்ளப்பட்ட சம்பவத்தை கண்டு மாநாட்டிற்காக வந்தவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். திமுக மாநாட்டிற்காக கோவை சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. சேலம் மாவட்டம் பெத்தம்பாளையத்தில் திமுக மாநாட்டிற்காக கோவை சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டது. இதனால் நேற்று மாலை 3 மணியிலிருந்து 6 மணி வரை பவானி லட்சுமி நகர் தேசிய நெடுஞ்சாலையில் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டு போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதனால் பல மணி நேரம் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் காத்திருந்து கடும் அவதியடைந்தனர். விடியா திமுக நடத்தும் மாநாட்டால் 2 நாட்களுக்கு இன்னும் என்னென்ன துன்பங்கள் மக்கள் அனுபவிப்பார்களோ என தெரியவில்லை.